குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்த்து கொண்டிருப்பது திருமண பொருத்தத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதில் எட்டாவதாக பார்க்கக்கூடிய பொருத்தம் பார்த்தீங்கன்னா வசிய பொருத்தத்தை இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்கலாம். தம்பதிகளின் ஒற்றுமையை பார்க்கறதுக்காக பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த வசிய பொருத்தம். கணவன் மனைவிக்குள்ள இருவருக்குள்ளும் பார்த்தீங்கன்னா அந்யோன்யம் இருக்குமா இல்லையா அப்படின்னு பார்க்கறது பொருத்தம் தான் இந்த வசிய பொருத்தம். கணவன் மனைவி இருவரும் பார்த்தீங்கன்னா ஒருவரே சமமாக விரும்பி அன்பில் வந்து இணைஞ்சு இரண்டரை கலக்கக்கூடிய தன்மையை அடைவதற்கு இந்த வசிய பொருத்தங்கிறது சிறப்பாக அமையிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வசிய பொருத்தம் உள்ள தம்பதிகள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா அன்போட நிம்மதியோட வாழ்வாங்க. இந்த பொருத்தம் அமைவதன் மூலம் பார்த்தீங்கன்னா தம்பதிகள் வந்து ஒருவருக்கொருவர் வசியமாகி எந்த சந்தர்ப்பத்திலும் பார்த்தீங்கன்னா ஒருவரை மற்றொருவர் வந்து விட்டு கொடுக்காம பூரண அன்போட இனிமையோட வாழ்க்கை நடத்துவாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் மனதை இயக்கக்கூடிய செய்யக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அதனால சந்திரன் ராசி அதிபதி ஆவதனால இத்தகைய வசிய பொருத்தத்தின் படி பார்த்தீங்கன்னா திருமணம் செய்தால் பரஸ்பர மனப்பொருத்தம் இல்லாத தம்பதிகள் கூட நாளடைவில் ஒருவரை ஒருவரை பிரிக்க முடியாத அன்பும் பிணைப்பும் உறவும் கொண்டு தமது வாழ்நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மனம் மகிழ்ந்து ஆனந்தமான வாழ்க்கையை நடத்துவாங்க. இதற்காக பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த வசிய பொருத்தம் பார்க்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட ராசி வசிய பொருத்தமாக உங்களுக்கு அந்த வகையில் பெண்ணுக்கு ராசிக்கேற்ற வசிய பொருத்தம் உள்ள ஆண் ராசிகள் எவைங்கிறத இப்போ பார்க்கலாம். பெண் ராசிக்கேற்ற ஆண் ராசி பார்த்தீங்கன்னா மேச ராசி பெண் ராசிக்கேற்ற இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசி வந்து சிம்மம் விருச்சகம். ரிஷப ராசி பெண் ராசிக்கேற்ற ஆண் ராசி பார்த்தீங்கன்னா கடகம் துலாம். மிதுன ராசிக்கு கன்னி ராசி. கடகத்திற்கு பார்த்தீங்கன்னா விருச்சகம் தனுசு. சிம்மத்திற்கு மகரம். கன்னிக்கு ரிஷபம் மீனம் ரெண்டும் வரும். துலாமுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி வந்து வரும். விருச்சிக பெண் ராசிக்கு ஆண் ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடகம் கன்னி. தனுசு பெண் ராசிக்கு ஆண் ராசி மீன ராசி வந்து வசிய பொறுத்த இருக்கிற ராசியாக வருது. மகரத்திற்கு பார்த்தீங்கன்னா கும்பம், கும்பத்திற்கு மீனம் வந்து பொருத்தமுள்ள ராசியாக வருது, வசிய பொறுத்த இருக்கிறதா. மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி வந்து வசிய பொறுத்த ராசி இருக்கிறதா வருது. பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியம் அப்படின்னா வசிய பொருத்தம் இருக்குன்னு அர்த்தம். பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியம் இல்லைன்னா வசிய பொருத்தம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் வந்து பெண் ராசிக்கு ஆண் ராசி வசியமான உத்தமம், ஆண் ராசிக்கு பெண் ராசியும் வந்து வசியமான மத்தியமம். 10 பொருத்தங்களை மற்ற எல்லா பொருத்தங்களும் இருந்து வசிய பொருத்தம் இல்லைன்னா கூட ஜாதகத்தை சேர்க்கலாம் என்பது வந்து பொதுவான ரூல். வசீகரிக்கக்கூடிய சுக்கிரனும் மனதுக்கு காரணமாகிய சந்திரனும் இது இல்லாமல் அவர்கள் அவர்களுடைய ஜாதகத்திற்குரிய புத்தி ஸ்தானமான 5ஆம் ஸ்தானத்தை பொறுத்து தான் அமையுது.
அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள ஆயுள் ஸ்தானத்தையும் ஆயுள் காரணக்கான சனி பகவானும் லக்னாதிபதி பலத்தை பொறுத்து தான் ஆயுளை வந்து தீர்மானிக்கப்படுது. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வசிய பொருத்தம் என்பது ஜோதிட சாஸ்திரம் பற்றி இது வந்து ஒரு பொதுவான விதியை தவிர முக்கியமான விதிங்கிறது இல்லை. இதில் வந்து மற்ற பொருத்தங்கள் எல்லாமே இருந்து வசிய பொருத்தம் இல்லைனாலும் சேர்த்தலாம். நம்ம மேற்சொன்ன விதிமுறைகளை பின்பற்றி வசிய பொருத்தம் இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் கணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.